அன்பு செல்வங்களே, இளைஞர்களே, அது என்னமோ தெரியலை, என்ன மாயமோ புரியல. ரோட்டில் பிச்சை எடுக்கிற குழந்தைகளெல்லாம் பார்க்கும் பொழுது என் கண்களில் கண்ணீர் அருவி வாரி கொட்டுகிறது. காமெடியாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, கவலையோடு தான் சொல்கிறேன். அம்மா, ஒரு அம்மா இருக்காளே, அவ ஆமாம் ஆயிரம் பேர்கிட்ட படுத்துருவா. ஆமாம், எல்லார்கிட்டையும் அவள் தான் புள்ளைய வைப்பான். ஆனால் அப்பா மட்டும் யாருன்னு சொல்ல மாட்டான். ஆனால் நிறைய அனாதை குழந்தைகளின் கண்ணீர்களில் அவர்களின் கதைகளை கேட்கும்போது நான் கதறுகிறேன். அதனால் தயவு செஞ்சு கேட்குறேன், ரொம்ப ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணி எல்லாம் மயிரெல்லாம் பிடிங்கி ஹனிமூன் பண்ணிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே போய் பிள்ளைய பற்றி குப்பை தொட்டியில் போடுறான். தயவு செஞ்சு இளைஞர்களே, வாலிப பெண்களே, உன் குழந்தை செல்வங்கள் பறி போய் கொண்டிருக்கிறது. கட்சிக்காரன் துண்ணுகிட்டு இருக்கான், உன்னை கொத்தடிமையாக வச்சுட்டு இருக்கான். மாற்று குழந்தைகளை, உங்களால் தான் மாற்றம் வரும். கிழப்பசங்களாம் கிழப்பசங்களால் வராது. கிழப்பையன் ஒரு நாளும் இந்த நாட்டை நல்வழிப்படுத்த மாட்டான், கெடுப்பான், அதுவும் உன்னை அழிப்பான்.